Viewers, welcome to Ragavan Official. இன்னைக்கு நம்ம எங்கே போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, என்னோட கசினுக்கு வந்து ஹல்தி ஃபங்க்ஷன். நெக்ஸ்ட் சண்டே வந்து அவனுக்கு வந்து மேரேஜ், மார்ச் 3. நம்ம இப்போது அந்த ஹல்தி ஃபங்க்ஷனுக்கு தான் இப்போ ரெடி ஆகிட்டு நம்ம கிளம்பிட்டு இருக்கோம். மீதி வீடியோ வந்து நம்ம அங்கே போயிட்டு கண்டினியூ பண்ணுவோம். வாங்க போகலாம்.
ஏன்னா உலகத்திலே யாரும் செய்யாததை நான் செஞ்சிட்டு இருக்கேன். உலகத்திலே யாரும் செய்ய முடியாததை நான் செஞ்சிட்டு இருக்கேன்.
அந்த கால் நட்டாச்சு காய்ஸ், அவ்வளோதான். இனிமே
இதெல்லாம் நடக்குமா நினைச்சனே, நடந்துருச்சு நடந்துருச்சு.
இட்லி மல்லிகை பூ மாதிரி இருக்கணும். இலையில வைக்கிறதா இல்ல இவ தலையில வைக்கிறதான்னு குழப்பறா மாதிரி இருக்கணும்.
இப்போ நம்ம சாப்பிட்டு முடிச்சாச்சு. இட்லி, பொங்கல், வடை, ஒரு ஸ்வீட்டு, சிம்பிளான ஒரு பிரேக்ஃபாஸ்ட்டு. இப்போ வந்து நம்ம சுட்டீஸ் கூட விளையாட போகலாம்.
ஏய், ஒன்றும் பண்ண மாட்டாங்கடா, காரில் எடுத்துன்னு போவாங்க.
நான் சொல்கிற மாதிரி பண்ணணும், சரியா? இருங்கண்ணா, இப்போ நான் வந்து அவனுக்கு கற்றுக் கொடுத்துட்டு வரேன். நெக்ஸ்ட்டு நீங்கள் ரிசல்ட் பார்ப்பீங்க.
A few moments later.
இது என் கடமை. உங்களை மாதிரி அழகான இளைஞர்கள் தமிழ் சினிமாவுக்கு தேவை. நல்லா வருவீங்க தம்பி, நல்லா வருவீங்க.
உன் பேர் என்ன? வச்சினியா?
என்னது சிரிப்பு கலுக்குன்ட்டு? பொண்ணுன்னா நல்லா கலகலன்னு சிரிக்க வேணாம்.
என்ன பண்ற? என்ன பண்ற?
வந்து இப்ப நான் என்ன உங்கள்கிட்ட சொல்றது?
நான் வந்து எல்லாம் வச்சு
இதெல்லாம்
இது
தேவையில்லாத ஐடியாலாம் கொடுத்துட்டு நம்மளை இறக்கி விட்டு வெடிக்க பார்க்கறானே. இவங்கிட்ட போய் நான் என்னத்த பேசுவேன்?
போயிட்டு சாக்லேட் வாங்கி வந்தோம் அவனுக்காக. 4 பசங்க இருக்காங்க, குட்டீஸ், 4 குட்டீஸ். லைனில் நில்லுங்க, அப்போ தான் தருவேன். Line line line.
நாங்களாம் ராணுவ படை தெரிஞ்சுக்கினியா?
ஃபஸ்ட்டு வந்து மஞ்சு இந்தா வச்சு. நெக்ஸ்ட்டு இந்தா உனக்கு வா. நெக்ஸ்ட்டு சர்வேஸ்க்கு, நெக்ஸ்ட்டு ஜனனி பாப்பாவுக்கு.
போடா போ, வெளியே போ. ஏய் எங்க வெளியே போற? வெளியே போ, உள்ள போ, உள்ள போ, உள்ள போ, போ போ, உள்ள போ.
இப்போ Dairy Milk, Dairy Milk first யாருக்கு? இந்த உனக்கு. செகண்ட் யாருக்கு? தேர்டு ஜன்னிக்கு. ஃபோர்த்து யாருக்கு? ஃபோர்த்து வச்சு பாப்பாக்கு. சூப்பரு. சேர்ந்து ஒரு டான்ஸ் ஆடுங்க, அப்பதான்.
தோசை, இட்லி, சாம்பார், சட்னி சட்னி தேடி பிடிச்ச ஹோட்டல்ல வாங்கினு வந்த பார்சல்ல.
டான்ஸ்
நல்ல ஹோட்டல் தெரியல, வாங்கினு வந்தது சரியில்லை. Dosa, idli, sambar, chutney chutney.
SI sir, ஐயோ இங்க பாருங்க சார், ஒரே பைத்தியங்களா இருக்கு sir. Sir SI sir, SI.
Running race உங்களுக்கு ஓகேயா? இங்கேருந்து அந்த லாஸ்ட் தொட்டுட்டு திருப்பி இங்கே வந்து நிற்கணும், சரியா?
Round 1.
Ready steady go. First service.
பரவாயில்லப்பா, நீங்க நல்லா தான் விளையாடுதிய
sir. Round 2.
Ready steady go.
ஆட்டத்தோட கடைசி நிமிஷம் உங்க வாழ்க்கையோட ஆரம்பமா இருக்கும்.
Okay, Sanjay second, third Vachini, last. ஏன் ஓடல நீங்க? ஏன் ஓடல? ஏன் ஓடல? உன் தங்கச்சி ஏன் ஓடல? ஜுரம் அதெல்லாம் ஓடலையா?
டீம் என்ன மேட்ச்னே தெரியாம பைத்தியக்கார.
என்ன இப்போ ஓடுறாங்க?
நமக்குன்னு புதுசு புதுசா கிளம்பி வரானுங்களே.
ஏய், ட்ரம்ஸ் போடுறியா? சூப்பரு.
அம்மா ஆர்டிஸ்ட்டுங்க, ஆர்டிஸ்டா கூட கிரேட்.
விளையாடி டயர்டாயிடுச்சு. ஸோ வந்து நம்ம வந்து
ஜூஸை குடிச்சிட்டு நல்லா தெம்பா ஆடுங்க.
சுகர் கேன் ஜூஸ் குடிக்கிறதுக்காக வந்திருக்கோம்.
மீச மீச காமி.
சுகர் கேன் ஜூஸ் குடிச்சிட்டு இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கலாம்.
இந்த வீடியோ உங்களுக்கு
நான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை டச் பண்ணிட்டு பாய்.